Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நமக்கெல்லாம் தெரிஞ்ச வடிவேல் காமெடி ஒன்று இருக்கு. இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற வேளையிலே இந்த கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு தாவக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்தியாவில் எனக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆன் the ஸ்பாட்டில் ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுவார் நம்ம வடிவேலு. சினிமாவில் தான் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நேற்றைக்கு சென்னையில் பாஜக நடத்திய ஒரு பொதுக்கூட்டத்தில் இப்படியான சம்பவம் தான் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை நடத்தினது வேற யாரும் இல்லை, 3 முறை எம்எல்ஏவாக இருந்த விஜயதரணி அவர்கள் தான். நான் கட்சியில் சேர்ந்து 6 மாதம் ஆச்சு, ஏதாவது ஒரு பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி மேடையிலே கெஞ்சக்கூடிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறாரு. இப்படி மேடையிலே பதவிக்காக கெஞ்சக்கூடிய நிலை விஜயதரணிக்கு ஏன் ஏற்பட்டுச்சு? வெறும் விஜயதரணி மட்டுமல்ல, பாஜகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பெண் நிர்வாகிகள் அவங்க அனைவருமே ஒரே ஒரு நபரால் ஓரங்கட்டப்பட்டு இன்னைக்கு அரசியல் அட்ரஸ் போயிருக்கிறாங்க. அந்த பெண்களுடைய பட்டியல்லாம் என்ன, இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றைக்கு சென்னையில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் விஜயதரணி அவர்கள் என்ன பேசினாங்க அப்படின்னா,
3 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் 2 வருஷம் டேர்ம் இருக்கு. இருக்கிறதையும் விட்டுட்டு bjp கட்சியில இருக்கணும்ன்ட்டு வந்திருக்கிறேன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலாம் வரல, எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கேன். சரிங்களா? எல்லாரும் அப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னா தப்பு. நல்லா உழைக்கணும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட வந்திருக்கேன். அதற்கு என்ன தேவை? ஏதாவது ஒரு பதவி தேவை. 6 மாசம் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை, நீங்களாம் இருக்கீங்க, எல்லாரும் பேசி எனக்கெல்லாம் நல்லது பண்ணுவீங்க.
3 முறை நான் எம்எல்ஏவாக இருந்தேன், இன்னும் எனக்கு 2.5 வருஷம் பாக்கி இருக்குது. அப்படி இருந்தும் அந்த பதவியெல்லாம் நான் தூக்கி போட்டு பாஜகவில் சேர்ந்தேன். அதுக்காண்டி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சேர்ந்தேன்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. ஒரு எதிர்பார்ப்போடு தான் சேர்ந்தேன். கட்சிக்காக நல்லா உழைக்கணுன்ற எதிர்பார்ப்பு தான் அது. அப்படி உழைக்கணும்னா என்ன பண்ணோம், ஒரு பதவி வேணும். 6 மாதம் ஆச்சுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் எல்லாம் இருக்கீங்க, ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சக்கூடிய நிலையில விஜயதரணி அவர்கள் நேற்று பேசிய பேச்சு என்பது எல்லோரையுமே திரும்பி பார்க்க வச்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விஜயதரணியை பொறுத்த வரைக்கும் அவர் சாதாரண ஒரு நபர் கிடையாது. 3 முறை Congress ல எம்எல்ஏவாக இருந்தவர். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு சட்டமன்ற குழு தலைவராகவும் அவர் இருந்தார். இப்படிப்பட்ட நபர் திடீர்னு Congress மேல குற்றச்சாட்டு வச்சு பெண்களை அவங்க மதிக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி செல்வ பிறந்தைக்கு பதவி கொடுத்துட்டாங்க, எனக்கு கொடுக்கல அப்படின்ற விரக்தியில போய் பாஜகவில் போய் சேர்ந்தாரு. பாஜகவில் போய் சேரும் போது இவர் என்ன சொன்னாரு, Congress ல பெண்களுக்கு எந்த மதிப்பும் இல்லை, சட்டமன்ற குழு தலைவர் பதவி கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனா இங்க bjp பாருங்க, பெண்களுக்கு முத்தலாக்குல இருந்து விடுதலை கொடுக்குறாங்க, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வர்றாங்க.
கட்சியில மட்டுமல்லாது நாடாளுமன்றம் வரைக்கும் பெண்களுக்கு நிறைய பதவிகளை கொடுக்குறாங்க. அதனால பாஜக இணைஞ்சு பணியாற்றுவது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாஜக வந்து வாய்ப்பளிச்சாங்க அப்படின்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எம்பி ஆசையும் ஒன்றிய அமைச்சர் பதவியான ஆசையுமே வெளிப்படுத்தும் விதமாக பேசியிருந்தாரு நம்ம விஜயதரணி. ஆனா அவர் நினைச்சதெல்லாம் நடந்துச்சா? அவர் கேட்ட குமரி எம்பி சீட் கொடுத்தாங்களா? கொடுக்கவே இல்லை. சரி, குமரி எம்பி சீட்டு தான் கொடுக்கல, அட்லீஸ்ட் நம்ம விளவங்கோடு எம்எல்ஏவா இருந்தோம், அந்த தொகுதிக்கான இடைத்தேர்தலையாவது நம்ம மீண்டும் நிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எப்படி கொடுப்பாங்க? ஏன்னா இவர் என்ன வாய் விட்டாரு, அதாவது பாஜக நினையும் போது இவர் என்ன சொன்னாரு, நான் எம்பி சீட்ல நிற்க விரும்புறேன், விளவங்கோடு தொகுதியில பாஜக சார்பாக யாரை நிப்பாட்டாலுமே நான் ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? சரி, சொன்னது மாதிரி இவர் நடந்துகிட்டாரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2021ஆம் ஆண்டு நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் விஜயதரணி வாங்கின ஓட்டு எவ்வளோ? 87,473 தான். ஆனா அதே விளவங்கோடு தொகுதியோட இடைத்தேர்தலில் Congress சார்பாக நிறுத்தப்பட்ட தாரகை கத்பர்ட் அவர் வாங்கின ஓட்டு எவ்வளவு தெரியுமா? 91,054. அதாவது 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணியை விட 3,581 வாக்குகள் அதிகமாக யார் பெற்றா? முதல் முறையாக எம்எல்ஏ சீட்டுக்கு நின்ற தாரகை கத்பர்ட் பெற்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? விஜயதரணி என்பவர் மிகப்பெரிய லீடர். அவர் யாருடைய ஆதரவு இல்லாம விளவங்கோடு தொகுதியில் அவருடைய சொந்த செல்வாக்கு வச்சே வெற்றி பெற வைக்க முடியும் என்று அவர் என்ன தெரியுமா? அதுவே அப்ப அடிபட்டு போச்சு. ஏன்னா பாஜக சார்பாக 2021 தேர்தலையாவது கிட்டத்தட்ட 58,804 ஓட்டு வாங்கினாங்க. ஆனா இவர் எம்எல்ஏவாக இருந்த இவர் தலைமையில் நடந்த அந்த தேர்தலில் பாஜக வெறும் 50,880 ஓட்டு தான் வாங்குச்சு. கிட்டத்தட்ட 40,000 ஓட்டு வித்தியாசத்துல தோத்து போச்சு பாஜக. அப்ப இங்க 3 முறை நான் எம்எல்ஏவா இருந்தவன், 2.5 வருஷம் இருக்கும்போது நான் தியாகம் பண்ணிட்டு வந்தவன் சொல்றதெல்லாம் எடுபடாது. உங்களுக்கு வாய்ப்பளித்தது Congress கட்சி. Congress னால நீங்க வெற்றி பெற்றீங்களே தவிர உங்க செல்வாக்குனால வெற்றி பெறல அப்படின்றத இதன் மூலமாவே தெரிஞ்சுக்கலாம். இதுல இன்னொரு மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? அண்ணாமலையை விஜயதரணி இந்த மேடையில புகழ்றது தான்.
மாநில தலைவர் அண்ணாமலை தம்பி அவர்கள் எப்பயுமே எனக்கு அக்கா உங்களை மாதிரி ஒரு தியாகம் பண்ணிட்டு நம்ம கட்சியில வந்து இருக்கிறவங்க ஒருத்தர் கூட கிடையாதுக்கா, நிச்சயமா உங்களுக்கு என்ன உண்டோ அந்த அங்கீகாரம் வரும், நீங்க நிச்சயமா நல்ல ஒரு பணியில கட்சிக்காக நீங்க இப்பயும் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க கட்சிக்காக, அதுல இருவேறு கருத்து இல்லை. ஆனா அதே நேரம் உங்களை கட்சி சரியாக பயன்படுத்தும் என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டே இருப்பார். எனக்கு ரொம்ப நம்பிக்கை, நிச்சயமா அவங்க என்னை நல்லா பயன்படுத்துவாங்க. அண்ணன் கரெக்டா அண்ணன்?
இதுல விஜயதரணி என்ன சொல்றாங்க, அதாவது அக்கா அக்கா நீங்க மிகப்பெரிய தியாகம் பண்ணிட்டு இந்த கட்சியில வந்து இணைஞ்சிருக்கிறீங்க, உங்களை மாதிரிலாம் யாரும் இந்த கட்சியில தியாகம் பண்ணிட்டு வரவே இல்லை, கண்டிப்பாக கட்சியில உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், கட்சி உங்களுடைய திறமையை கண்டிப்பா பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லி விஜயதரணி அண்ணாமலையை வந்து புகழ்ந்து பேசுவதை நம்மளால பார்க்க முடியுது. உண்மையிலே விஜயதரணி கட்சியில சேர்ந்து 6 மாசம் ஆகி இன்னமும் ஒரு பதவி கூட கிடைக்காம இருப்பதற்கு மெயின் காரணமே அண்ணாமலை தான். ஏன்னா இவர் கடந்த பிப்ரவரி மாதம் டெல்லியில போய் பாஜக இணைஞ்சார்ல, அப்ப யார் தலைமையில் இணைஞ்சாரு? தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில போய் இணைஞ்சாரா? இல்ல, ஒன்றிய இணையமைச்சராக இருந்த எல்முருகன் தலைமையில போய் இணைஞ்சாரு. எல்முருகனுக்கும் அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய வாக்கிய தகராறு இங்க அரசியல் பேசக்கூடிய எல்லோருக்குமே தெரியும். அப்ப என்ன மீறி நீ அங்க போய் கட்சியில சேரையா அப்படின்றக்காண்டி தான் இவர் கேட்ட எம்பி சீட்டு இவருக்கு கிடைக்காம போச்சு, இவர் கேட்ட விளவங்கோடு இடைத்தேர்தல் எம்எல்ஏ சீட்டும் கிடைக்காம போச்சு, இவருக்கு கட்சி பதவியும் கிடைக்காம போச்சு. அட்லீஸ்ட் பிரச்சாரத்தில் அமித்ஷா ரோட் ஷோ போனார் குமரியில், அதுலையாவது அந்த வேனில் ஏற்றுவாங்களான்னு சொல்லி பார்த்தா அந்த வேனில் கூட ஏற்றாம இன்னைக்கு வரைக்கும் 6 மாதம் ஆகியுமே ஒரு பதவியும் கொடுக்காம இன்னைக்கு மேடையில் புலம்பக்கூடிய நிலைக்கு நிறுத்தியதே இந்த அண்ணாமலை தான். ஆனால் அண்ணாமலையை புகழக்கூடிய வேலையில இந்த விஜயதரணி ஈடுபடுறாங்க. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? விஜயதரணி இப்படி புலம்புவது என்பது இது முதன்முறை கிடையாது. இதற்கு முன்பே இவர் புலம்பி இருக்கிறாரு. எப்போ அப்படின்னா கடந்த ஏப்ரல் மாதம் குமரியில வந்து தேர்தல் நடந்துச்சுல, அப்போ செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய விஜயதரணி ஓய்வே அறிவிச்சிட்டாரு. என்ன சொன்னாரு?
3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்துவிட்டேன். இனி அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு தரணுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அந்த விதத்தில் பெண்களுக்கென்று உரிய மரியாதையை Congress கட்சி தரவில்லை என்பதை 2 முறை சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டும் கூட எனக்கு அந்த வாய்ப்பை தராமல் பின்வரிசையில் உட்கார வைத்து அவமானப்படுத்திய Congress கட்சி நிச்சயமாக பெண்களை குறித்த பார்வை மிக மோசமாக கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த முடிவை நான் எடுத்தேன். பாராளுமன்ற தொகுதிக்கு இப்போ தற்பொழுது அண்ணாச்சி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அடுத்தடுத்த வாய்ப்புகள் நிச்சயமாக வழங்குவார்கள். கட்சியில் பணியாற்றுவதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக அவங்க தந்துட்டே இருப்பாங்க. அடுத்து எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது.
அதாவது நான் 3 முறை எம்எல்ஏவாக இருந்துட்டேன், அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்பது என்னுடைய நம்பிக்கை. பார்லிமெண்ட் தொகுதியில் அங்கே அண்ணாச்சி போட்டியிடுகிறார், கண்டிப்பாக எனக்கு அடுத்த முறை வாய்ப்பு விடுவாங்க, எனக்கு தேசிய கட்சியில் நிறைய வாய்ப்பு இருக்கு, அதனால எனக்கு பதவி தருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி ஏப்ரல் மாதமே இவர் வந்து பேசியிருந்தார். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவர் பிப்ரவரி மாதம் கட்சியில் சேர்ந்த பிறகு ஒவ்வொரு 3 மாத காலமும் எனக்கு ஏதாவது பதவி கொடுங்க, எனக்கு எந்த பதவியுமே இல்லை என்று புலம்பக்கூடிய நிலையில தான் இவர் பாஜக இருக்கிறார் என்பதை இதன் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நேற்று அவர் பேசுனதுல இன்னொரு நகைச்சுவையான விஷயம் என்ன அப்படின்னா,
தமிழிசை அக்காவும் இருக்காங்க, பெண்களை கைவிட மாட்டாங்க.
அக்கா தமிழிசைலாம் இருக்காங்க, பெண்களை கைவிட மாட்டாங்கன்னு சொல்லி தமிழிசையை போய் கோர்த்து விட்டாங்க நம்ம விஜயதரணி. இவர் சொல்ற தமிழிசை நிலைமையே இன்னைக்கு அதோ கதியாக தான் இருக்கு. ஏன்னா அவர் பாட்டுக்கு 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்துட்டு வந்தார். தேவையில்லாம அந்த அண்ணாமலை தமிழ்நாட்டில் பாஜகவை பெரிய லெவலில் பிம்பப்படுத்திட்டாரு, நம்ம அங்கே போட்டியிட வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம்னு சொல்லி modi அமித்ஷாவை அண்ணாமலை ஏமாத்த, அந்த modi அமித்ஷா தமிழிசை நீ ராஜினாமா பண்ணிட்டு போய் நில்லுமான்னு சொல்லி அனுப்ப, இன்னைக்கு உள்ளதும் போச்சே அப்படின்னு சொல்லி தமிழிசை இருக்கிறாங்க. நம்மளை இப்படி ஏமாத்திட்டாரே அப்படின்றக்காண்டி தான் அண்ணாமலைக்கு தமிழிசைக்கும் மிகப்பெரிய வார்த்தை போரே நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நாகரிகம்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இப்படி ஒழுங்கா பேச மாட்டியா அப்படின்னு சொன்னதுனால இதை உடனே அண்ணாமலை போய் தேசிய தலைமையிட்ட பத்த வைக்க சந்திரபாபு நாயுடுடைய பதவியேற்பு விழாவில் ஒரு பெண் என்றும் பாராமல் ஒரு ஆளுநராக இருந்தவர் என்று கூட பாராமல் மேடையில் வச்சு அமித்ஷா தமிழிசையை திட்டக்கூடியதை நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்ப தமிழிசையுடைய நிலைமை என்பது இப்படிதான் இருக்கு. வெறும் தமிழிசை மட்டுமா? பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கியமான பெண் நிர்வாகிகளை யார் யாரெல்லாம் இருந்தாங்க? குஷ்பு இருந்தாரு, அவருடைய நிலைமை இன்னைக்கு என்னாச்சு? காயத்ரி ராம் இன்னைக்கு அவருடைய நிலைமை என்னாச்சு? கௌதமி அண்ணாமலைக்கு முன்பிருந்தே கட்சியில இருந்தவர், இன்னைக்கு அவருடைய நிலைமை என்னாச்சு? மதுவந்தி மூளை வலிமை உள்ள அவரெல்லாம் இன்னைக்கு கட்சியில எங்க இருக்காருன்னே தெரியல. கவுன்சிலர் உமா ஆனந்தன் கோட்சே பேத்தி அப்படின்னு சொல்லி எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பாரு, இன்னைக்கு அவர் எங்க போனாருன்னே தெரியல. இவங்களாவது பரவாயில்லங்க, ராதிகா தன்னுடைய கணவருடைய கட்சியவே கலைச்சிட்டு அப்படியே போய் பாஜகவில் போய் சேர்த்தாரு. அவருக்கு விருதுநகர் எம்பி தொகுதியோட சீட்டு மட்டும் கொடுத்தாங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா அங்க பாஜகவை சேர்ந்த ஒருத்தரை எதிர் வேட்பாளரை நிப்பாட்டி ராதிகாவை வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளதுன்னா வேறு விஷயம். அந்த ராதிகாவுக்கு என்ன பதவி கொடுக்கப்பட்டிருக்கு? அந்த ராதிகா மேடையில வர்றாரா? காணவே காணாம். இவ்வளவு ஏன் வானதி அவர் எம்எல்ஏவாக இருந்தும் கூட இன்னைக்கு அடையாளம் இல்லாமல் போய் இருக்கிறாரு. இப்படி அண்ணாமலையால வரிசையாக நிறைய பெண்கள் கட்டம் கட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அப்படின்ற சூழ்நிலையில பாஜக பெண்களை பாதுகாக்கிற கட்சி, பெண்களுக்கு நிறைய செய்யற கட்சி அப்படின்னு சொல்லி நம்பி போய் சேர்ந்தீங்கல்ல, உங்களுக்கு இது தேவைதான். இதுல குஷ்பு நிலைமையெல்லாம் ரொம்ப பரிதாபமுங்க. சமீபத்தில் ஒரு ஆர்டிஐக்கு பயந்து NCW உறுப்பினர் பதவியை இவர் ராஜினாமா பண்ணாரு. ராஜினாமா பண்ணதுக்கு இவர் வேற காரணம் சொன்னாரு. என்ன சொன்னாரு? என்னால வந்து இந்த பதவியில் இருக்கிறதுனால கமலாலயம் கூட போய் போக முடியல, இந்த பதவி இப்போ நான் ராஜினாமா பண்ணிட்டேன்னா இனி பாருங்க நான் கமலாலயத்துக்குலாம் போக ஆரம்பிச்சிருவேன், ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொடியேற்றும் போது நாங்கள் இருப்பேன் பாருங்கலாம் சொன்னாங்க. சொன்னதை போலவே குஷ்பு அவர்கள் கமலாலயத்தில் வந்து கலந்துட்டாங்கல்ல. நேற்றைக்கு மீட்டிங்கில் குஷ்பு அவர்கள் பேசினாங்களா? குஷ்பு எங்க காணவே காணாமே, கமலாலயத்துக்கு நான் வருவேன், டெய்லி கட்சி பணிவே பண்ணேன்னு சொன்ன அந்த குஷ்புக்கு கூட இது வரைக்கும் பதவி என்பது கொடுக்கப்படவே இல்லை. இதற்கு காரணமும் நம்ம அண்ணாமலை தான். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் குஷ்பு அவர்கள் போட்டியிடுவதாக ஆசைப்பட்டார், பிரஸ் மீட்லேயே அதை சொன்னார். ஆனால் அவருக்கு சீட் என்பது கொடுக்கப்படலை. இந்த விரக்தியில தான் நேற்று வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு 2019 எனக்கு ஏற்பட்ட அந்த விபத்தின் காரணமாக என்னால் நீண்ட தூரம் பயணம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி உடனடியாக JP நட்டாவுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புறாரு. பிரச்சாரத்திலிருந்து விலகவும் செய்கிறாரு. இப்படி பிரச்சாரத்திலிருந்து விலகுனவர் பார்த்தீங்கன்னா அடுத்த மாசமே ஒரு 4-5 நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு போய் பிரச்சாரம் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்க தான் செஞ்சோம். அப்போ அப்பவே அண்ணாமலை மீதான அதிருப்தியின் காரணமாக தான் அவர் பிரச்சாரம் பண்ணலை அப்படின்றது நமக்கு எல்லாம் தெரியுமா? அப்போ அப்பவே அண்ணாமலை மீதான அதிருப்தியின் காரணமாக தான் இப்படியான கடிதத்தை அவர் அனுப்பினாரு, பிரச்சாரத்துக்கே வராமல் போனாருன்றதான் அப்போது மக்கள் பேசின செய்தி. அப்ப இப்படிப்பட்ட குஷ்பு அவர்கள் இப்போ NCW பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டா மட்டும் இவருக்கு கட்சி பதவியை கொடுத்து பணியாற்ற வச்சுருவார் அண்ணாமலை? இவ்வளவு ஏங்க, நல்லதோ கெட்டதோ கட்சி பதவியில் இருக்கிறவர், கட்சி உறுப்பினராக இருக்கிறவர் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லிட்டார் அப்படின்னா அட்லீஸ்ட் அவருக்கு ஆதரவாக நிற்பது தான் மாநில தலைமையோட கடமை. குஷ்பு அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து சீண்டுவதாக இருக்கட்டும், அதே போல 1000 ரூபாய் வாங்கக்கூடிய மகளிரை வந்து கொச்சையாக பேசினதாக இருக்கட்டும், இதுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடந்துச்சு. அப்போ மாநில தலைவராக இருக்க அண்ணாமலை நமக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை கூட விடலை.
பாஜக தொண்டர்கள் நம்ம பக்கம் இல்லைன்ற ஒரு வருத்தமும் குஷ்புவுக்கு அப்பவே இருந்துச்சு. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்றது ஊருக்கே தெரியும். குஷ்புவோட நிலைமை இப்படியா? அடுத்தது காயத்ரி ரகுராம். காயத்ரி ரகுராம் அண்ணாமலைக்கு முன்பிருந்தே பாஜகவில் இருக்கக்கூடியவர். அவரை அண்ணாமலை வாரும் திட்டமிட்டு அவரை வந்து கார்னர் பண்ணி மிக மோசமான வார்த்தைகளால் அவரை வந்து அட்டாக் பண்ணாங்க. இத்தனைக்கும் பாஜக பாதிக்கப்பட்ட பாலியல் சீண்டலுக்கு உள்ளான ஒரு பெண்ணுக்கு ஆதரவாக பதிவு போட்டதற்காகவே அவர்கிட்ட எந்த கருத்தையுமே கேட்காம அவர் கட்சியிலிருந்தே நீக்கினவர் தான் இந்த அண்ணாமலை. இன்னைக்கு அவங்க அதிமுக போய் சேர்ந்துட்டாங்க. அப்ப இங்க பாஜகவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதுவும் தமிழ்நாட்டு அளவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதுதான் நிலைமை அப்படின்னு இருக்கும்போது, நீங்க 3 முறை எம்எல்ஏவாக இருந்தானா பெரிய குடும்பத்திலிருந்து வந்தா என்ன, உங்களுக்கும் இதுதான் நிலைமையா இருக்கும். இப்ப 6 மாசத்துல நீங்க புலம்பிருக்கிறீங்க, இன்னும் 6 வருஷம் ஆனாலும் இதே போன்ற புலம்புல தான் நீங்க பண்ணணும். 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட விளவங்கோடு தொகுதியில் உங்களுக்கு சீட் கொடுக்க மாட்டாங்க, அண்ணாமலை கொடுக்க மாட்டார் என்பதுதான் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படக்கூடிய செய்தியா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இதே மேடையில் ஃபைனல் டச்சாக பாஜக குத்தி காட்டும் விதமாக விஜயதரணி அவர்கள் பேசினாரு. என்ன சொன்னாரு? Congress கட்சியில் இது மாதிரி தான் பெண்களை மதிக்கவே மாட்டாங்க, எந்த பணிகளும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா பாஜக அப்படி இருக்காது, கண்டிப்பா வந்து நல்லது பண்ணுவாங்க. தமிழ்நாட்டு தலைவராக தமிழிசையே அவங்க நியமனம் பண்ணாங்க. நிர்மலா சீதாராமன் அவருக்கு ஒன்றிய நிதியமைச்சர் பதவியும் கொடுத்தாங்க, பாதுகாப்புத்துறை மந்திரி பதவியும் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன்லாம் துணை கூட்டிட்டு வராங்க இந்த விஜயதரணி.
கட்சியில் இந்த தப்பு பண்ணாங்க, அதை தட்டி கேட்டேன். பெண்களுக்குன்னு எந்த இடமும் கிடையாது, பெண்களுக்கு லீடர்ஷிப் கிடையாது. ஏன்னா பெண்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி கிடையாதான். அப்படிப்பட்ட சொல்ற கட்சியில நாம எதுக்கு இருக்கணும்? அதனால தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில தமிழிசை அக்காவை லீடர் ஆக்கினாங்க. அதே மாதிரி நிர்மலா சீதாராமனை அமைச்சர் ஆக்கினாங்க. சாதாரண அமைச்சரா? பொருளாதாரத்துறையும் பாதுகாப்புத்துறையும் அவங்க கையில கொடுத்தாங்க, ஒரு பெண்ணை நம்பி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட உதாரணங்கள் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கு.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நிர்மலா சீதாராமனோடலாம் உங்களை ஒப்பிட்டு பேசாதீங்க. நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் அவர் தேர்தலில் போட்டியிடவே தேவையில்லை. அவர் என்னதான் மக்களுக்கு விரோதமான எல்லா கருத்துக்களையும் சொன்னாலுமே அவரை கட்சி பதவியிலிருந்தோ அல்லது ஆட்சி பதவியிலிருந்தோ modi யோ அமித்ஷாவோ RSSஓ கூட நீக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கிரேடு என்பது வேற, உங்க கிரேடு என்பது வேற அப்படின்னு நான் நினைக்கல, அவங்க நினைக்கிறாங்க. அப்ப விஜயதரணிக்கு இங்க பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ் என்ன தெரியுமா? நீங்க உங்களை மிகப்பெரிய லீடரா வந்து நினைக்காதீங்க. நீங்க Congress கட்சியில் இருந்த வரையுமாவது 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக உங்களை அழகு பார்த்துச்சு அந்த கட்சி. அந்த கட்சியில் உங்களுக்கு பதவி கிடைக்கல, கேட்ட பதவி கிடைக்கல என்பதற்காக பாஜக வந்து இணைஞ்சு இன்னைக்கு ஒண்ணுமில்லாமல் போய் நிற்கிறீங்க தெரியுமா? இதுதான் உங்களுடைய அரசியல் அடையாளம். இனிமேலாவது உஷாராகி இந்த கட்சியில வந்து இருக்காம இன்னொரு கட்சிக்கு ஓடுற வழியை பாருங்க அப்படின்றதான் இன்னைக்கு பொதுமக்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸாக இருக்கு. நன்றி.